Hello friends, welcome to Roja Poonthottam. இன்றைக்கி சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்களுக்கும் வெயில் காலத்தில் இந்த மாதிரி மொட்டுக்கள் நிறையா வரணும், அதுக்கப்புறம் செடி நல்லா பச்சை பசேல் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு லிக்விட் உரம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து போன வருஷம் சம்மர்லேயும் நான் இந்த உரம் கொடுத்தேன், செடி ரொம்ப நல்லா வளர்ந்தது. ஸோ இந்த தடவையும் இந்த உரம் தான் நான் கொடுக்குறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது மல்லி. இது எல்லாமே நான் போன மாதம் தான் ப்ரூன் பண்ணி விட்டேன். அது காமிச்சேன் நல்லா ஃபுல்லாக ஒரு இலை கூட இல்லாமல் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த மொட்டுக்கல்ல தான் இவ்வளோ தளிர்கள். ஸோ நீங்கள் வெறும் ரெண்டு இலை மட்டும் வெட்டி விடாதீங்க, இலைகள் ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் உரம் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் உள்ள பூக்கள் தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ இன்றைக்கி எடுத்துக்கிட்ட பொருள் வந்து வாட்டர் மெலன் தான், தர்பூசணி தான். இதை எவ்வளோ தூரம் நீங்கள் சின்னதாக கட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க, ஒரு ஷார்ப்பான கத்தி வச்சு. ஸோ நான் கட் பண்ணதுக்கப்புறம் தான் மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் நல்லா ஷார்ப்பான கத்தி வச்சு கட் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா பொடியாக கட் பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை கூட நீங்கள் அப்படியே எடுத்து செடிகளுக்கு நீங்கள் அப்படியே உரமாக போடலாம். அந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு, இல்லைன்னா நான் சொன்ன லிக்விடாக போடலாம். இது கூட வந்து கத்தாழையும் சேர்த்துக்கோங்க, ஏன்னா வெயில் காலம் அதிகமாக இருக்குது இல்லையா, அதனால் கத்தாழையும் சேர்த்துக்கலாம். ஸோ உங்ககிட்ட எந்த பீஸ் அளவுக்கு கத்தாழை வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். ஸோ நான் இந்த சைடில் முள்ளு முள்ளாக இருக்கும்ல, அது கூட நான் வேஸ்ட் பண்ண விரும்பலை. அப்படியே தான் எல்லாத்தையும் போட்டு அரைக்கிறேன். ஒரு பீஸ் கூட நான் வேஸ்ட் பண்ணல. கத்தாழையில் இருக்கிற முள்ளு கூட அப்படியே தான் போட்டு அரைக்கிறேன். ஸோ இது வந்து அப்படியே நம்ம போட்டு அரைச்சிடலாம். தண்ணி எதுவுமே நீங்கள் ஊற்ற வேணாம், ஏன்னா இதுவே தண்ணியாக வரும் அரைச்சிங்க அப்படின்னா. அப்புறம் தண்ணி ஊற்றுனீங்கன்னா இன்னும் சைட்லலாம் தெறிக்கும். அதனால் தண்ணி ஊற்றாமல் நல்லா அரைச்சிக்கோங்க. ஸோ அது மாதிரி மிக்சி ஜாரில் அரை வாசிலாம் போட வேணாம், கால் கால் வாசியாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் அரைச்சி எடுத்துட்டேன் ஒரு பார்ட்டு, இன்னொன்று இது எடுத்து போடுறேன். இது வந்து நான் தட்டு ஃபுல்லாக இருந்தது இல்லையா, மூணு தடவையாக அரைச்சி எடுத்திருக்கேன். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருக்கேன், தண்ணி கலக்காமல் இந்த மாதிரி அரைச்சி இருக்கேன் பாருங்க. ஸோ அரைச்சிட்டு இந்த ஜாரில் உள்ளதையும் நம்ம கழுவி உள்ளே ஊற்றிடலாம், அது வேஸ்ட் பண்ண வேணாம். ஸோ இதுக்கு வந்து தண்ணி எவ்வளோ சேர்க்கணும் அப்படின்னா அஞ்சு மடங்கு தண்ணி சேர்த்தா போதும். அதாவது இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து ஒன்றரை லிட்டர் தான் இருக்கும். நீங்கள் வந்து அஞ்சு லிட்டர் அளவுக்கு, இப்போ இது வந்து பத்து லிட்டர் பெயிண்ட் பக்கெட்னா அதுக்கு பாதி அளவு தண்ணி வச்சுருக்கேன். இதை ஊற்றிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஸோ இது பாதி அளவுக்கு தான் நான் தண்ணி கலந்துருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம அப்படியே ஊற்றிடலாம். இது வந்து கொஞ்சம் அந்த தர்பீஸ்லாம் இருந்தது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வந்து வெயிலுக்கு மேலேயே நம்ம மூடாக்கு மாதிரி இருக்கும், அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ தண்ணி வந்து நீங்கள் ஊற்றிடுங்க. இது வந்து எப்போ நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னா காலையில் கொடுங்க. ஸோ எந்த உரமுமே காலையில் கொடுக்குறது ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா காலையில் வந்து தண்ணியும் டேங்க்ல இருந்து கொஞ்சம் சில்லுன்னு வரும். ஸோ அந்த டைம் நீங்கள் கொடுங்க. ஈவினிங்னா கொஞ்சம் வந்து ஹீட் ஆயிரும் தண்ணி டேங்க்கில். அதனால் காலையில் நீங்கள் கலந்து கொடுங்க, செடி வந்து சூப்பராக வளரும்.
சரி, மூடாக்கே போட தேவையில்லை. இந்த மாதிரி நீங்கள் வெஜிடபிள் வேஸ்ட்டு, பழத்தோல்கள் அரைச்சி அரைச்சி ஊற்றினாவே அதுவே செடிகளுக்கு மேலே வந்து ஒரு லேயர் ஃபார்ம் ஆகி மூடாக்கு மாதிரி அதுவே இருக்கும். ரிசல்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நான் ஊற்றும் போது செடிகளோட வளர்ச்சியும் ரொம்ப நல்லா இருக்குது. பாருங்கள், இப்போ நான் போட்டிருக்கேன் பாருங்கள், சின்ன சின்னதாக கட் பண்ண பீஸ். இந்த மாதிரி கூட நீங்கள் கட் பண்ணி போட்டுட்டு தண்ணி கூட ஊற்றலாம். அதுவும் ஒரு உரமாக மக்கிரும் நல்லா. வெயில் அடிக்குது இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் மண்ணை கிளறி விட்டிங்கன்னா அந்த பீஸ் எல்லாமே உள்ளே போயிடும். இல்லை மண்ணுக்குள்ளேயும் புதைச்சி வைக்கலாம். ஸோ உங்களுக்கு எப்போ எப்படி டைம் இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. ஸோ கருவேப்பிலை விதை கூட இருக்குது. நான் வந்து அதை நேற்று சொல்ல மறந்துட்டேன், இப்போ பார்க்கும்போது இதுதான் ஞாபகம் வந்தது. ஸோ கருவேப்பிலை வேணும், விதை வேணும் அப்படின்னீங்கன்னா இதை கூட நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. ஸோ நேற்று வந்து விதை பகிர்வுன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து இந்த கோழிக்கொண்டை, வாடாமல்லி இந்த விதையெல்லாம் தரேன்னு சொல்லியிருந்தேன். யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் சுண்டக்காய் விதை வேணும்னாலும் கேட்டு வாங்கிக்கோங்க. சுண்டக்காய்லாம் நல்லா சூப்பராக வளருது. கொஞ்சம் விதை போட்டவே போதும், நிறைய செடி முளைச்சிரும். ஸோ சுண்டக்காய் விதையும் இருக்குது. ஒரு ஒரு தொட்டிக்கு எவ்வளோ தண்ணி நம்ம ஊற்றுவோமோ அந்த அளவுக்கு நீங்கள் ரெடி பண்ணி ஊற்றுங்க. அது மாதிரி மொத்தமாக எல்லாத்தையும் அரைச்சி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு அஞ்சு தொட்டின்னு கணக்கு பண்ணி அந்த அளவுக்கு கூட நீங்கள் அரைச்சி வச்சு செடிகளுக்கு கொடுக்கலாம். மொத்தமாக எல்லா செடி செடிகளுக்கும் ஒரே நாள் அரைச்சி கொடுக்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த டைம் நீங்கள் அரைச்சி செடிங்களுக்கு கொடுங்க. உங்களுக்கும் செடிகள் வந்து நல்லா சூப்பராக பூத்து குலுங்கும், பச்சை பசேல்னு இருக்கும். ஸோ வெயிலையும் தாங்கி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ குளிர்காலத்தில் சாமந்தி பார்க்கவே ஒரு அழகு அப்படின்னா அந்த வெயில் காலத்தில் மல்லியை பார்க்குறதே ஒரு அழகு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் roja poonthottam channel subscribe பண்ணுங்கள். Thank you friends.